Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஏற்கனவே வீட்டில் ஒரு அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய தந்தை வந்து இறக்குறாரு. அப்படி இறந்திருக்கும் போது வேலை இல்லாத அதே வீட்டில் அவருக்கு பிள்ளையாக இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு நபர், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அந்த நபருக்கு அந்த வேலை வந்து கிடைக்குமா? இந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் ரியலாகவே இருக்குது. இதுக்கு வந்து என்ன மாதிரியான செய்யணும், ஜாப் வந்து கிடைக்குமா அப்படின்றத வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக வச்சு இந்த கேஸில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த கேஸில் என்ன நடந்தது, ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க, அண்ட் then கோர்ட்டில் இதற்கு தீர்ப்பு எப்படி வந்தது, வேலை வந்து கிடைச்சிருக்கா அப்படின்றத நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கில் கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி மெம்பர், அந்த ஃபேமிலியில் அவருடைய அந்த ஃபேமிலிக்கு தலைவரான அந்த தந்தை வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கார். அவருக்கு 4 பசங்க இருக்காங்க. 2 ஆண் பிள்ளைகள் அண்ட் 2 வந்து பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அதில் வந்து மூத்த ஆண் பிள்ளை வந்து ஆல்ரெடி ஒரு கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு ஒரு ஆண் பிள்ளை வந்து ப்ரைவேட்டில் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார். மீதம் இருக்கிற அந்த 2 பெண் பிள்ளைகள் வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க எந்த ஜாபுக்கும் போல படிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தந்தை வந்து வேலை செய்யும்பொழுது அங்கே வேலையில் வந்து இறந்துடுறாரு. அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துடுறாரு. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த பெண் வந்து அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க அங்கே இருக்க டிஸ்ட்ரிக் ஆஃபீஸருக்கு. அந்த because வந்து இந்த எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு, அவருடைய கருணை அடிப்படையில் அவருடைய வேலையை வந்து எனக்கு தரணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க, அப்ளிகேஷன். அப்போ அவர் வந்து அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணுறாரு. அதுக்கு காரணம் என்ன மென்ஷன் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உங்கள் ஃபேமிலியில் இந்த ஃபேமிலியோட மூத்த நபரான ஆண் பிள்ளை வந்து வாரிசு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார். அவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு. அந்த பணம் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கக்கூடிய பணம். அப்போ நீங்கள் வந்து ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி வந்து கிடையாது. ஸோ அந்த சூழ்நிலையில் இந்த ஜாபை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாரு. இப்போ இந்த பர்டிகுலர் ரிஜெக்ஷன் எடுத்து வெவ்வேறு ஆஃபீஸர், ஹையர் ஆஃபீஷியல் கிட்ட இவங்க திரும்பவும் அப்ளிகேஷனை கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து திரும்பவும் அந்த அப்ளிகேஷன் இதே காரணத்துக்காக ரிஜெக்ட் செய்யப்படுது. ஸோ வேறு வழி இல்லாமல் ஃபைனலாக ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து எப்போவுமே நீங்கள் ஒரு ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணும்போது எதற்காக ரிட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அண்ட் then வந்து அதற்கு உரிய அரசு டிபார்ட்மெண்ட்டில் அதற்கான விளக்கத்தை வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ திரும்பவும் வந்து அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்கும்போது அவங்க அகெயின் ஃபைல் பண்ணுறாங்க அந்த ரிட் பெட்டிஷனுக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட். அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, according to the government rule, ஒரு நபருக்கு கருணை அடிப்படையில் ஒரு வேலையை வழங்கணும்னு சொன்னால் அந்த ஃபேமிலியில் ஒரு ப்ராப்பர் பிரெட் வின்னராக இல்லாத ஒரு நபர் யாருமே இல்லை அப்படின்ற சமயத்தில் அந்த வாரிசுகளுக்கு வழங்கலாம். பட் இங்கே வந்து ஆல்ரெடி ஒரு நபர் வந்து வேலையில் இருக்கார், அப்போது இன்னொரு நபருக்கு வேலையை வழங்க முடியாதுன்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறாங்க. இப்போது இதற்கு டெஃபினேஷன் கேட்டு அண்ட் then வந்து ஆலோசனைக்காக அமிக்கஸ் குரியா டெப்யூட் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து இவங்களுடைய வாதாடக்கூடிய அந்த ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ண அட்வொகேட்டும் வந்து சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, கவர்மெண்ட் ரூல்ஸில் ஒரு இறந்து போயிருக்காங்க ஒரு நபர், கருணை அடிப்படையில் தாராளமாக ஒருவருக்கு வந்து வேலையை கொடுக்கலாம். அப்போ அந்த வேலையை வந்து கொடுக்கக்கூடிய நபர் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி ஒரு பர்சன் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஷியலாக ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு சொன்னால் அப்போ இன்னொரு நபருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற வார்த்தையை வந்து தவறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஏன் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு நபர் வந்து அந்த வீட்டில் வேலையில் இருக்கார், பட் அவங்களுக்கும் இந்த பர்சனுக்கும் ஃப்யூச்சரில் கனெக்ஷன் வந்து இல்லாமல் இருக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து திருமணமாகி அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்து உருவாகிடும். அப்போ அவர் அவங்க ஃபேமிலியை பார்த்துப்பார். அப்போ இந்த பர்சன் அம்மா வந்து அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவில் இல்லை, because aged person. அப்போ மீதம் இருக்கக்கூடிய ஒரு அந்த ரெண்டு பெண் பிள்ளை இருக்காங்க, அதில் யாராவது ஒருவருக்கு தான் வேலை வழங்க முடியும். ஸோ அதில் மூத்த வயதான அந்த பெண்மணிக்கு வந்து வேலை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணனாக இருக்கக்கூடிய ரெண்டு நபரும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. தாராளமாக அவங்களுக்கு அந்த வேலையை வழங்கலாம் சொல்லி அவங்க சைட்லேருந்து நோ அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போது இல்லை எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் இவங்க நாளைக்கு இன்னொரு ஒரு ஃபேமிலியை உருவாக போகிற ஒரு நபருக்கு கருணை அடிப்படையில் கொடுக்கறதுக்கு சட்டத்தில் வந்து எங்கேயுமே வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலை அப்படின்றத இவங்க எடுத்துரைக்கிறாங்க. இந்த அமிக்கஸ் குரியாவை கொண்டு வந்த பர்சனும் அதை வந்து ஓகே பண்ணுறாரு. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே வந்திருக்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டோட டீட்டெயில்ஸையும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் எல்லாமே வந்து ஒரு நபர் ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் அவங்களுக்கு கருணை அடிப்படையில் இன்னொரு ஒரு நபருக்கு தாராளமாக வழங்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு நபர் வந்து ஏற்கனவே வேலையில் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி காரணத்தை சொல்லி அவங்க, அதாவது பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ரிஜெக்ட் செய்தால் நீங்கள் தாராளமாக ரிட் பிட்டிஷன் நீதிமன்றத்தில் நீங்கள் ஃபைல் பண்ணலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்பராக இருக்குது, நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா because இந்த மாதிரி சில ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ரீட் பண்ணுறது மூலயமாக அதில் இருக்க ஆலோசனையை நம்ம நீதிமன்றத்தில் கேட்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷனை கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.